ஐந்தாம் நிலை அடைக்கலம் தரும் அன்புக்கரங்கள். சுமைகளோடு வருகின்றவர்களின் சுமைகளை ஏற்றுக்கொண்டு சில மணி நேரங்கள் சுமந்தவனுக்கு சுகத்தை கொடுத்து சுமைகளை வாங்கிக் கொள்வதுதான் ஒரு சுமை தாங்கியின் பணி. நான் சீரேன் ஊரானாகிய சீமோன் பேசுகிறேன். கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி என்று உங்கள் கவிஞர் ஒருவர் பாடியிருக்கிறார். நானும் உழுது உண்டு வாழும் உழவன்தான். உடல் சோர்ந்து நின்ற இயேசுவுக்கு உதவிட கல்வாரி பாதையில் இறைவன் என்னும் முதலாளி என்னை கண்டெடுத்தமைக்காக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இயேசுவுக்காக சிலுவையை சில நூறு அடிகள் மட்டுமே சுமந்த என்னை இன்றும் வரலாறு வாழ்த்துகிறது, வானுலகம் போற்றுகிறது. துயரம் இல்லாமல் பிறர் நல பணியில் நெருங்கி வரும் நெஞ்சங்களாக மாறுங்கள். தவித்து வருவோருக்கு தண்ணீர் பந்தலாய், களைத்து வருவோர்க்கு மரத்தின் நிழலாய் வாழுங்கள். சிந்தனை. அருகம்புல் ஆலமரத்திற்கு அடைக்கலம் தரும் அதியம். பாரமுள்ள சிலுவைகள் நடுவிலும் நெஞ்சில் ஈரமுள்ள மனிதர்கள் காசு வாங்காமல் வீசுகிற காற்றைப் போல் பலனை பாராமல் பணியை செய்யும் சீமோன். புழுவை போட்டு தூண்டிலை நீட்டுவது மீனுக்கு காட்டுகிற உதவி அல்ல. ஆபத்து காலத்தில் ஆதாயத்தை பார்த்து உதவிக்கரம் நீட்டுவது சவப்பெட்டியில் சட்டையை பிடுங்குவது போலாகும். ஆம், உன்னை போல் உன் அயலானை நேசி என்பது வேத வாக்கு. ஆனால் நேசிப்பதற்கு நாம் யோசிக்கின்றோம். இங்கு கோடிக்கணக்கான இயேசுகள் சிலுவை சுமக்க முடியாது குழம்பி போயிருக்கிறார்கள். மணிக்கணக்கில் ஜெபிக்க உதவும் கரங்களே மேல். உதவும் வாழ்க்கையில் என்றோ எங்கோ நம் வாழ்வே உதவி செய்யும் வாழ்வாக மாற வேண்டும் என்று ஆழமான முடிவு எடுப்போம், செயல் வடிவம் கொடுப்போம். ஜெபம். உண்மை அன்பின் உறைவிடமே இறைவா, துன்புற்று துயருறும் வேளையில் பிறருக்கு உதவிட எண்ணும் தூய உள்ளத்தை எங்களுக்கு தாரும். ஆமேன்.